ஆய் தமிழ்நாடு இவன் வேற குஞ்சு கடிக்கிற பையன்.
குஞ்ச கடிக்கிற பையனா?
போய் எம்மா அவன் ரைட்டாக இருக்கான் பாரு, காதுல மூக்கில் இருந்து பத்திரமா இருக்குதான் பாருங்க. ஃபஸ்ட்டு எப்படியா பையன் நேற்று போய் அதே மாதிரி தான் அவுத்துட்டு வந்துட்டான் கொடிச்சா.
ஏன் நானா?
ஐயோ நானா
ஐயோ கடவுளே. ஹாய்,
பத்திரமா இருக்குதான் பாருங்க ஃபஸ்ட்டு.
அப்புறம் என்ன பட்டமே பட்டமே கட்டுவியா?
அவுத்து அவுத்துட்டு வந்தாலும் அவுத்துட்டு வந்தாலும்
அப்புறம் சொல்லாதா?
ஆ சாட்டியால தடி கேள்வி கம்னுரா.
நம்முடைய நாடு இருக்கிறது, இதுதான் என்னுடைய நாடு.
ஆ இதா இதா வீசனூரா இதா
ஆ ஆமாண்டா. ஆ இந்த ஊர் நம்ம ஊர் தான்.
அட பேமானி, அட கம்யூனிட்டியா, அட கரப்போக்கு, அட போ.
ஓ ஆ அதே தான். அப்புறம் வேற ஏதாவது சொல்லலாம்.
நம்ம நம்ம நாடு மோட்டு பண்ணல
ஆ ஐயோ, அவர் எடுத்து வர கொடுக்குறாரு பாரு. கெடாசுங்க கெடாசுங்க.
போடுறா தம்பி தேங்க தேங்காய் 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 தேங்காய்.
ஹாய், அப்படி என்னுடைய நாடு இருக்கிறது.
ஆ ஓ
இங்க பார்த்தாயா, தமிழ்நாட்டுக்கு தலைநகரமோ?
தமிழ்நாட்டுக்கு தலை நம்ம நம்மளுக்கு மோட்டு குப்பம் தான்.
ஹாய், தமிழ்நாட்டுக்கு மோட்டு
நம்மளுக்கு மோட்டு குப்பம்.
தமிழ்நாட்டுக்கு தலைநகரம் என்ன?
சென்னை,
சென்னை. இந்தியாவுக்கு தலைநகரம் டெல்லி.
டெல்லி, டெல்லி டெல்லி.
கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ
பாரியப்பட்டினம் ஆத்திக்க கூடிய தாய் பிரதர் அத்திராபுரி
ஆ அத்திமாநகரம்.
அத்தி மாநகரை ஆளக்கூடிய
ஆ கம்னரா தம்பி. ஆ
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி மித்ரா தேவிக்கும் இருந்த
பாண்டு மகா ராஜனுக்கும் குந்தி மித்ரா தேவிக்கும் பிறந்த
ஐவர் ராஜாக்கள்.
ஓ ஐவராஜாக்கள்.
ஐவர் ராஜாக்கள் கேள்விப்பட்டியா? கேள்விப்பட்டியாடா?
எங்க வாங்க.
என்ன?
நீ போ, நீ மூச்சாரு தண்ணி.
நீங்க உள்ள வாங்க சொல்றேன்.
பனங்கல் கேள்விப்பட்டுக்கிறான், தென்னங்கல் கேள்விப்பட்டுக்கிறான்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
அது என்ன இவன் ராஜாக்கள் போய் ரெண்டு லிட்டர் வாங்கினு போ.
மகாராஜா அவன் ஏதோ கேக்குறான்.
ஓ இப்படி வா. நீனே வந்து கேளு, அவன்கிட்ட நீ தானே கேட்ட.
ஐயா ஐயா அவன் சொல்ல சொன்னான், கேட்டு வர சொன்னான்.
ஆ வேகமா பேசு. ஆ என்னன்னு என்னன்னு?
ஐவர் ராஜாக்கள் என்றீங்களே, லிட்டரு எவ்வளோன்னு கேட்டு வர சொல்றான்.
ஆ லிட்டரா?
ஆ
லிட்டரு எவ்வளோ தராரு?
லிட்டரு ஐநூத்தி ஐம்பதா?
ஐவர் ராஜாக்கள் யோகி பாபு மாதிரி மண்டி வச்சுக்கினே போ போடா போடா போடா.
ஏங்க அவனை அவன் அவன்கிட்ட குடுங்க, அவன்கிட்ட குடுங்க.
அப்பேற்பட்ட அத்திமா நகரம்
ஆ இல்லை அத்திமோ நகரம்.
ஐவர் ராஜாக்களோடு எங்க அப்பா அஞ்சு பேருக்கு மூத்தவர்.
ஆ ஆ ஆ
எங்க அப்பாடா அஞ்சு பேருக்கு மூத்தவர்,
உங்க அப்பா
அஞ்சு பேருக்கு மூத்தவர்.
அஞ்சு பேருக்கு அஞ்சு பேருக்கு எந்ததா மூத்தவர்?
டேய், அஞ்சு பேருக்கு மூத்தவர்.
ஆ ஆ
நாங்க எங்க அப்பா ஆறு பேர் மொத்தமா.
உங்க அப்பா அப்படியே உங்க அம்மால அஞ்சு பேர் வேலை விட்டுறா கூட இருக்கட்டும், இந்த சபையில் வந்து சொல்லலாமா?
ஆ எம்மால வேலை விட்டுறாங்களா? அப்பேர் பட்ட ஆறு பேர் இல்லைண்ணே.
ஆ ஆறா
யார் யார் தெரியுமா? டேய், பெரியப்பா மொத்தமா நூறு பேர் இருக்காங்க.
பெரியப்பா பெரியப்பாவா?
ஆ பெரியப்பா எங்களுக்கு நூறு பேர்.
நூறு பேரா?
எங்க அப்பா தான் இந்த நூத்தி அஞ்சு பேருக்கு எங்க அப்பா தான் மூத்தவர்.
மூத்தவன்
அப்பா ஆறு நூற்றி அஞ்சு பேருக்கு முதூர்.
ஏன்
அப்பனுக்கு ரெண்டு பேர் தான் பழகுது அண்ணன் தம்பி.
ஏய், எங்க பாட்டியாலும் சும்மா இல்ல. ஏய், வைரா கேள்றா, வைரா கேள்.
ஆ ஓ ஓ
அது என்ன சிரிப்பு உட்காரு.
புஷ்பா அப்படின்னா வேலை விட்டா.
அது மாதிரி ஏய், ஆ உன்னால் தானே நான் பார்த்து கொண்டு
ஓ கால் அடிக்காதீங்க.
வளர புள்ள ஒத்தனை அடிக்கூடாது, உடனே அடிங்க.
அவனை கூட்டாளி எப்படியா அடிச்சு ரெண்டு மூணு தெரியுமா பாருங்க.
எங்க அப்பா நூத்தி அஞ்சு பேருக்கு மூத்தவர்.
ஆ உங்க அப்பா நூத்தி அஞ்சு பேருக்கு மூத்தவர்.
அந்த நூறு பேர் யார் யார் தெரியுமா?
யாரா?
திருதராட்டிரனுக்கும் காந்தாரிக்கும் இருந்த ஏண்டா நூறு துராதுரை மக்கள், நூறு துராதுரை மக்கள்.
திருதராட்டிரனுக்கும் பிறந்த ஓ நூறு துராதுரை மக்கள். ஆ கைலோக்கோ ஈஸ்வரன்.
கைலோக்கோ ஈஸ்வரன், இலங்கைக்கு
ஆ
ராவணேஸ்வரன், ஏக
டெல்லி அத்திமா நகரத்திற்கு
நகரத்திற்கு.
சக்கரேஸ்வரன்.
வட்டத்தை வகுத்த பாட்சாவாகிய துரியோதன மன்றன்.
ஆ ஓ துரியோதன வந்தாரா? அவன் படம் மெண்டல் தான்.
யாரு இப்ப வந்தாங்களா? துரியோதனெல்லாம் எப்பயோ செத்துட்டான்.
அவன் தான் உங்க அப்பன் படம் மெண்டலு.
ஏய், துரியோதன மன்றல் சொல்றத மட்டும் கேளு.
ஆ
எங்க அப்பா மெண்டல் அந்த குத்துனா நாங்க இப்படி ஆடுறோம், நீ இப்படி ஆடி கிடக்குற.
ஆமா ஆமா, இல்லைன்னா கீழே அவன் இருப்பான்.
ஏ ஏ துரியோதன மன்றல் என்று அறிந்தாலும் துரியோதனன் முதல் விகடர் வரை நூறு பேரு, ஒரே ஒரு பொண்ணு துர்ச்சடை அவங்களுக்கு இருந்தது.
ஆ ஆ ஆ பொண்ணு இருக்கா? அவங்களுக்கு இருந்ததா? சரி சொல்றா.
சொல்றா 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 சொல்றாங்க அதுடா சொல்றாங்க.
ஆ மகாராஜா
துர்ச்சடை அஞ்சு பேரு, எங்க அப்பா ஆறு பேருன்னு எப்படி தெரியும்?
துர்ச்சடை ஆ எப்படி?
நாங்க யார் யாரு பிறந்தோம்?
யார் யாருக்கு?
பகலிலே ஒளி தரக்கூடியது எது?
பகலிலே ஒளி தரக்கூடிய சூரியன்,
இரவிலே ஒளி தர பின்னாடி பார்த்தாதா? என்ன உங்களுக்கு இரவுல ஒளி தரக்கூடியது சந்திரன்.
சந்திரன். ஆ
ஆடா சந்திரன் குலத்தில் மாசற்ற சந்திரகுல பரம்பரையில தோற்றமா இருக்கக்கூடிய
ஆ தோற்றமா இருக்கக்கூடிய
டேய் ஆட்டாதீங்க டேய்.
எங்க அப்பா யார் தெரியுமாடா?
ஆ யாரு?
நூறு பேருக்கு மூத்தவர் என்ன எங்க அப்பா தான்.
ஆ ஆ அள்ளி அள்ளி கொடுத்தாலும் வராது.
அள்ளி அள்ளி கொடுத்தாலும் குறைவென்று நிறை வராது.
சொல்லி சொல்லி கொடுத்தாலும்
நிறைவென்று குறை வராது.
வராது. ஆ சொல்லி சொல்லி கொடுத்தாலும் சொல்லி சொல்லி கொடுத்தாலும் மறந்து போயிடுவான் அன்னைக்கு.
சொல்லி சொல்லி கொடுத்தாலும் குறை வராது.
வராது.
அது மாதிரி எங்க அப்பா வாரி வாரி தானம் அளிக்கக்கூடிய குடைவள்ளல் வீர தீர தான சூர கலாபிகேதன்.
ஆ அப்பா ஆ ஆ கர்ணாபிஷேகரன்
சொன்னார்ல வாத்தியாரா, அதை நீ சொல்லு.
அவர் தான் கரண்டன்.
நான் சொன்னதை சொல்லு சொல்லு.
ஹவு இதை தெரிஞ்சுதான் இந்த வேஷம் நான் கொண்டு வந்துட்டு உன்னை இந்த வேஷம் நான் விட்டுக்க மாட்டேனா?
பேசாதா பேசாதா, சைலன்ஸ் சைலன்ஸ்.
சைலன்ஸ்.
வீரதான வீர தீர தான சூரகர்ணாபிஷேகரனுக்கு பிள்ளையாக பிறந்த எங்க அம்மா யார் தெரியுமாடா?
சேகரனுக்கு ஆ யாரு?
மாதர் குல மாணிக்கம், பெண்களுக்கு வழிகாட்டி, மங்காத குலவிளக்கு, கற்பின் சுலோன்மணி, கலங்கரை விளக்கும் எங்க அம்மா தான் பொன்னுரிமை நாயகம்.
மாதர்குல மாணிக்கம், பெண்களுக்கு வழிகாட்டி, ஆ திருவள்மணி, ஆ ஏன்னா ஏன்னா
கட் பண்றாத, கட் பண்ணிடு.
கம்முன்னு.